வணக்கம். வேண்டிய வரம் தரும் வைகாசி விசாகம். வைகாசி மாதம் விசாகத்துடன் கூடிய பௌர்ணமி அன்று முருகப்பெருமான் அவதாரம் செய்தார். முருகன் என்றாலே அழகன் என்று பொருள். சூரபத்மன் என்ற அசுரனை அழிப்பதற்காக மிகப்பெரிய ஆற்றல் தேவைப்பட்டது. சிவபெருமான் தன் நெற்றி கண்ணை திறக்க அதிலிருந்து ஆறு நெருப்பு பொறிகள் வெளிப்பட்டது. அக்னி பகவான் அந்த ஆறு நெருப்பு பொறிகளையும் தன் கையில் ஏந்தி கொண்டு சரவண பொய்கையில் கொண்டு வந்து சேர்த்தார். அந்த ஆறு நெருப்பு பொறிகளும் ஆறு குழந்தைகளாக மாறினர். அதற்காக ஆறு கார்த்திகை பெண்கள் சரவண பொய்கையில் தோன்றி அந்த குழந்தைகளை கையில் எடுத்து வளர்த்தனர். ஆறு குழந்தைகளும் ஒரு குழந்தைகளாக மாறியது. ஆறு முகம், பன்னெண்டு கைகள், இரண்டு கால் என்று அற்புதமான ஒளி பொருந்திய தோற்றத்துடன் முருகப்பெருமான் காட்சி அளித்தார். முருகப்பெருமான் பிறந்த வைகாசி திருநாளை உலகமே கொண்டாடியது. ஆறுமுகத்துடன் காட்சி அளித்ததால் அவருக்கு ஆறுமுகன் என்ற திருப்பெயர் உண்டானது. வைகாசி விசாகம் அன்று பிறந்ததால் விசாகன் என்ற திருநாமமும் ஏற்பட்டது. முருகப்பெருமான் அவதரித்த இந்த நாளில் வைகாசி திருநாளில் விரதம் இருந்து வழிபடுபவர்களுக்கு வேண்டிய வரங்கள் கிடைக்கும். குழந்தை பேறு உண்டாகும். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்வர். சகல தோஷங்களும் விலகும். வைகாசி விசாக தினத்தன்று விரதம் இருப்பது மிகுந்த புண்ணிய பலன்களை தரும். அன்றைய தினம் காலை குளித்துவிட்டு இஷ்ட தெய்வம் மற்றும் குலதெய்வத்தோடு குரு பகவானையும் மனதில் நினைத்து தியானித்து விரதத்தை தொடங்கலாம். வீட்டின் பூஜை அறையில் உள்ள முருகப்பெருமான் படத்தை அலங்கரித்து வெற்றிலை, பாக்கு, பழம், தேங்காய் ஆகியவற்றை நிவேதனம் செய்து வீட்டின் பூஜை அறையில் அமர்ந்து வேல் விருத்தம், சண்முக கவசம், கந்தகுரு கவசம், கந்த சஷ்டி கவசம் போன்றவற்றை பாராயணம் செய்யலாம். அன்றைய தினம் உபவாசம் இருக்கலாம். உபவாசம் இருக்க முடியாதவர்கள் வேக வைத்த உணவுகளை ஒருவேளை மட்டும் சாப்பிடலாம். தினை மாவு, தேன், பழங்கள் போன்றவற்றையும் சாப்பிடலாம். வைகாசி விசாகத்தன்று விரதம் இருந்தால் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கப்பெறும். நன்றி. ஆன்மீகம் சார்ந்த தகவல்கள் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.